வணக்கம் நண்பர்களே, உங்கள் Sivam Astro Prediction. ஸோ நம்ம cricket ப்ரெடிக்ஷன் கணிச்சிட்ருக்கோம். இது WPL 2024 இது வரைக்கும் 10 மேட்ச் நடந்திருக்கு. நம்ம அதில் வந்து 7 மேட்ச் வந்து வீடியோ போட்டிருக்கோம். 3 மேட்ச் வீடியோ போடல. ஸோ 3 ஆனால் 10 மேட்சுமே ப்ரிடிக்ஷன் கொடுத்துருக்கோம். மேட்ச் ப்ரிடிக்ஷனில் 10 மேட்ச்சில் 9 மேட்ச் வந்து மேட்ச் ப்ரிடிக்ஷன் வின்னு, ஒரே ஒரு மேட்ச் மட்டும் தான் லாஸ், 9மே வின்னு. நம்ம ப்ரிடிக்ஷன் பார்த்திங்கன்னா ட்ரீம் 11 பொறுத்த வரைக்கும் கிட்டத்தட்ட வந்து 9-10 பேர் பக்கமாக ட்ரீம் டீம் வந்துடுறாங்க. 1-2 மிஸ்டேக்ஸ் தான் வருது. என்னென்னா அந்த கேப்டன் மட்டும்தான் கொஞ்சம், கேப்டன் வைஸ் கேப்டன் மட்டும்தான் கொஞ்சம் 1-2 மிஸ்டேக்ஸ் வருது. ஸோ காரணம் என்னங்கிறது உங்கள் எல்லாத்துக்கும் தெரியும். ஆல்ரெடி நம்ம வந்து உமன்ஸை வந்து நம்ம மேட்ச் பண்ணுறதே இல்லை. முதல் முறையாக நான் இப்போ தான் உமன்ஸ் மேட்ச் பண்ணுறேன். ஸோ அவங்களோட ஹாரோஸ்கோப் எல்லாமே கொஞ்சம் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது, அதாவது சேஞ்சஸ் ஆகிருக்கு. ஸோ நம்ம அதுலேருந்து ஒவ்வொரு மேட்சுக்கும் வந்து அவங்க மேட்ச் விளாண்டதுக்கப்புறம் அவங்களுடைய ஹாரோஸ்கோப் வச்சு ரிசர்ச் பண்ணி ரிசர்ச் பண்ணி இதுதான் இவங்களுடைய பர்ஃபெக்ட் ஹாரோஸ்கோப் அப்படின்னு நமக்கு எடுக்கிறதுக்கே வந்து ஒவ்வொரு மேட்ச்சு புதுசு புதுசாக யாரோ ஒருத்தவங்க வந்துடுறாங்க. ஓகே, ஸோ அந்த வகையில் வந்து இன்றைக்கி மேட்ச் யார் யாருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி மேட்ச் யூபி வாரியர்ஸுக்கும் ராயல் சேலஞ்சர்ஸ் பெங்களூருக்கும். மேட்ச் எங்கே நடக்குதுன்னா டெல்லியில் நடக்குது. ஓகே, இரவு 7:30 மணிக்கு. ஃபஸ்ட் லாட்டு ஃபுல்லாக வந்து பெங்களூரில் நடந்துச்சு. செகண்ட் ஹாஃப் மேட்சஸ் ஃபுல்லாக வந்து டெல்லியில் நடக்குது. ஃபைனல் வரைக்கும் டெல்லியில் தான் நடக்குது. ஓகே, இன்றைக்கி என்ன நட்சத்திரம்னு பார்த்தீங்கன்னா மூல நட்சத்திரம். அதிபதி யாருன்னா கேது. ஸோ கேது வந்துட்டால் ஒரு சில தடைகள், மேட்ச்சில் நிறையா தடைகள் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. என்னென்ன தடைகள் அப்படிங்கிறது இன்றைக்கி கொஞ்சம் மேட்ச் பார்த்துட்டு சொல்லுங்கள். ஏதாவது தாமதம் ஆகலாம், ஏதோ 1-2 விஷயத்து ஏதோ ஒரு விஷயத்துக்கு மேட்ச் நடக்கிறதுக்கு ஆரம்பத்தில் தாமதம் ஆகலாம், இல்லை நடுவில் ஏதாவது தாமதங்கள் வரலாம், ஏதோ ஒரு தடை வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. பார்ப்போம். ஏன்னா கேது, ராகு கேது இதெல்லாம் வந்துட்டாவே கொஞ்சம் தடைகள் வரும். ஸோ அதெல்லாம் என்ன அப்படிங்கிறத நம்ம மேட்ச் நடக்கும்போது தெரிஞ்சுக்கலாம், ஒவ்வொரு மேட்ச் நடக்கும்போதும். ஓகே, இன்றைக்கி யார் யாரெல்லாம் பிளேயிங் லெவனில் விளையாடுவா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, யூபி வாரியர்ஸை பொறுத்த வரைக்கும் Alyssa Healy, C Navgire, C Athapaththu, G Harris, Deepti Sharma, P Kimnar, S Thakur, S Ecclestone, A Sarvani and Rajeshwari Gaikwad இவங்க விளையாடுவாங்கன்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா பெங்களூர் ராயல் சேலஞ்சர்ஸ் பெங்களூரை பொறுத்த வரைக்கும் ஸ்மிருதி மந்தானா அவங்க தான் கேப்டன். அதில் Healy captain, Smriti Mandhana, Sophie Devine, S மேக்னா, Ellyse Perry, Richa Ghosh, S Molineux, G Wareham, Shreyanka Patil, S Bahadur, S Asha and ஆர் சிங் தாக்கூர். இன்றைக்கி வந்து கே கிராஸ் விளையாடுவாங்க அப்படின்னு இன்னொரு வெப்சைட்டில் சொல்லியிருக்காங்க. பார்ப்போம் இன்றைக்கி அவங்க விளையாடுறாங்களா இல்லையா அப்படின்னு. ஓகே, ஸோ இப்போ வந்து ப்ராபபிள் 11 பார்த்துட்டோம். இப்போ மேட்ச் பொறுத்த வரைக்கும் விக்கெட் கீப்பராக நம்ம யார் எடுத்துக்கலாம்னா ரிச்சா கோஷ், அலிசா ஹீலி ரெண்டு பேர்த்துக்குமே வந்து ஈக்குவலாக தாங்க இருக்குது இன்றைக்கி. அது ஏதோ ஒரு கட்டத்தில் வந்து யாரோ ஒருத்தர் வந்து டக் ஆவாங்க. அதுதான் இப்போ கண்டுபிடிக்க முடியல. என்ன காரணம்னு கேட்டால் ரெண்டு பேர்த்துக்கும் வந்து இன்றைக்கி அமைப்பை பொறுத்த வரைக்கும் ரெண்டு பேர்த்துக்குமே கேது புத்தி, ரெண்டு பேர்த்துக்குமே கேது புத்தி நடக்குது. ஸோ அப்படி இருக்கும்போது யாரோ ஒருத்தர் வந்து அவுட் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. உதாரணத்துக்கு வந்து ஹீலி வந்து செகண்ட் பேட்டிங் வரும்போது வந்து ஓரளவுக்கு விளாடுவாங்க ஆவரேஜாக. இதே ஹீலி ஃபஸ்ட்டு பேட்டிங்காக இருந்தால் கொஞ்சம் சீக்கிரம் அவுட் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இல்லை ரிச்சா கோஸ் வந்து செகண்ட் பேட்டிங் வந்தால் நல்லா விளாடுவாங்க, இல்லை ஃபஸ்ட்டு பேட்டிங்காக இருந்தால் அவுட் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ சொல்ல முடியாது. ஸோ அதனால் ரெண்டு பேர்த்தையும் கொஞ்சம் ஆவரேஜாக பார்த்து எடுத்துக்கங்க. அது ஒரே ஒரு விஷயம் மட்டும்தான். பேட்டிங்கை பொறுத்த வரைக்கும் ஜி ஹாரிஸ், எஸ் மந்தானா 2, எஸ் மேக்னா அல்லது கேபி நவ்கிரே, உங்கள் ரெண்டு பேர்த்தில் யாராவது ஒருத்தர் நீங்கள் எடுத்துக்கலாம். ஆல்ரவுண்டரை பொறுத்த வரைக்கும் Ellyse Perry, Sophie Devine, T McGrath, C Athapaththu. ஓகேங்களா? Ellyse Perry, Sophie Devine, T McGrath, C Athapaththu. இதே வந்து சி அட்டப்பட்டு ஒரு இடத்துல வந்து தீப்தி சர்மாவுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது. ஆனால் அவங்க பேட்டிங் டவுனை வந்து தீப்தி சர்மாவுக்கு ரொம்ப கீழே கொடுக்குறாங்க. ஒரு 5வது டவுன் 6வது டவுன் மாதிரி தான் கொடுக்குறாங்க. ஸோ அதனால் அவங்களுக்கான வாய்ப்பு பறிப்போகுது. அந்த நேரத்தில் அவங்க வந்து விளாண்டாலும் வந்து அவுட் ஆயிடுறாங்க. ஸோ அதனால் வந்து பேட்டிங் ஆர்டர்ஸ் நிறைய மாறுது. என்டி கிளார்க் இன்றைக்கி வந்து பெங்களூரில் விளாண்டாங்கன்னா கொஞ்சம் இன்றைக்கி அவங்களுக்கு கொஞ்சம் பிரமாதமாக இருக்கும். அவங்க இல்லை அப்படின்னா அவங்கள தவிர மீதி பார்த்துக்குங்க. அட்டப்பட்டு இல்லாட்டி தீப்தி சர்மா. தீப்தி சர்மா டாப் ஆர்டரில் கொஞ்சம் மேலே ஒரு 3வது டவுன் 2வது டவுன் இருந்தால் கூட நீங்கள் எடுத்துக்கலாம். மோர் தென் 4வது டவுன் 5வது டவுன் கீழே வர மாதிரி இருந்தால் அவங்கள நீங்கள் விட்டுட்டு கூட ட்ரை பண்ணலாம். ஓகே, பவுலிங்கை பொறுத்த வரைக்கும் Rinku Singh Thakur, S Ecclestone, Kate Cross, sorry Rajeshwari Gaekwad அல்லது ஏ சர்வானி, ரெண்டு பேர்த்தில் யாரோ ஒருத்தர் எடுத்துக்கலாம். ராஜேஸ்வரி கெய்க்வாட் அல்லது ஏ சர்வானி, ரெண்டு பேர்த்தில் யாரோ ஒருத்தர் எடுத்துக்கலாம். இன்றைக்கி கேட் கிராஸ் பெங்களூர் டீமில் உள்ளே வந்தால் ஒரு வாய்ப்பு இருக்குது. பவுலிங் போட்டால் ஒரு 1-2 விக்கெட் எடுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. முடிஞ்சால் ஒரு ட்ரை பண்ணி ஒரு வைஸ் கேப்டன் கூட தான் கொடுத்து ட்ரை பண்ணுங்கள். ஓகேங்களா? ஸோ மறுபடியும் சொல்கிறேன், கீப்பரை பொறுத்த வரைக்கும் ரெண்டு பேர் சொல்லியிருக்கேன், ரிச்சா கோஸ் அல்லது Healy, G Harris, Mandhana, S மேக்னா அல்லது கேபி நவ்கிரே.
Ellyse Perry, Sophie Devine, T McGrath, C Athapaththu. In case ND Clark வந்தாங்கன்னா எடுத்துக்கலாம். பவுலிங்கை பொறுத்த வரைக்கும் R Singh, S Ecclestone, Rajeshwari Gaekwad அல்லது ஏ ஷர்வானி, கேட் கிராஸ் வந்தால் இன்றைக்கி அவங்கள எடுத்துக்கலாம். ஓகே, கேப்டன் வைஸ் பார்க்கும்போது நம்பர் 1 யாருக்குன்னா Ellyse Perry, Sophie Devine, G Harris, Kate Cross கொடுத்தா ஒரு ட்ரை பண்ணி பாருங்கள். ஆர் சிங் தாக்கூர். இல்லை செகண்டு பவுலிங்காக இருந்ததுன்னா யூபி வாரியர் செகண்டு பவுலிங் போகிறாங்க, ஃபஸ்ட்டு அவங்க பேட்டிங் பண்ணிவிட்டு செகண்டு பவுலிங் போகிறாங்கன்னா அட்டப்பட்டு கூட ஒரு வைஸ் கேப்டன் கொடுத்து ட்ரை பண்ணி பாருங்கள். சரிங்களா? ஸோ இதுதான் இன்றைக்கி டீம். மீண்டும் இதுபோல் இன்னொரு காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.